Hi friends, welcome to Gomu's Lifestyle. சில பேர் எல்லா வகையான பலகாரமும் செய்வாங்க. ஆனால் adhirasam செய்யும் போது கரெக்டான பக்குவத்தில் வராது. எண்ணெயில் போட்டோன்னா பிரிஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னா கல் மாதிரி ஆயிரும். இனிமேல் adhirasam செய்ய முடியலேன்னு கஷ்டப்படாதாங்க. அரிசி ஊற வச்சு அரைச்சில adhirasam செய்யணும்னு தேவையே இல்லை. ஈஸியான முறையில் செய்ய தெரியாதவங்களும் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா. adhirasam செய்கிறதுக்காக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பரில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளும் எடுக்கணும். adhirasam செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு அதை உலர்த்தி அதுக்கப்புறம் திரிச்சு தான் adhirasam செய்வோம். அந்த மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். எடுத்து வச்சிருக்க ஒரு கப் மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரிசி மாவை வந்து லைட்டாக ஈரப்பதமாக ஆக்கணும். நம்ம புட்டுக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து புட்டு மாவு பதத்தில் இதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகமாகலாம் தண்ணி சேர்த்துடக்கூடாது, தெளித்து தெளித்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை எடுத்து கையில் பிடிச்சிட்டு கையால் லைட்டாக உடச்சி விட்டோம் அப்படின்னா அது உருந்து போகணும். இதுதான் கரெக்டான அளவு, புட்டு மாவு அளவு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த மாவை ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா புட்டு மாவு பதத்தில் பிதஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்திருக்க மாவு வந்து லைட்டாக ஈர பதத்தோடு இருக்கும். அது காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கையால் நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு ஓரமாக இருக்கட்டும். adhirasam செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு அதை உலர்த்தி அதுக்கப்புறம் அதை திரித்து அதை ஜலிச்சு எடுத்து நம்ம adhirasam செய்யணும்னு தேவையில்லை. ஒரு கப் கடையில் வாங்குற பச்சரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதும். அதிரசமே செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்தோம்ல, அதே கப்புக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துட்டு கால் கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா பதம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஒரு கப் வெல்லத்துக்கு கால் கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தட்டில் தண்ணி வச்சுட்டு பதம் பார்க்கலாம். இப்போ நான் ஊற்றி பார்க்குறேன் பாருங்கள். ஊற்றுனதுமே அது கரைஞ்சிருச்சு. இது சரியான பக்குவம் இல்லை. இன்னும் கொஞ்சம் காய விட்டுட்டு இதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம ஊற்றுனதுமே அந்த கையால் வச்சு நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா உருண்டு வரணும். உருண்டு வந்து தக்காளி பதம் மாதிரி இருக்கணும். கல் பதமாக ஆயிடக்கூடாது. நம்ம தொட்டோன்னா அது நல்லா பிசுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பதம் கரெக்டாக இருக்குது. வெள்ளைப்பாகுல கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சளிச்சு வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா adhirasam மாவு கரெக்டான பக்குவத்தில் வரும். adhirasam மாவு ரொம்ப குழு குழுன்னு இருக்காது. நமக்கு தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். adhirasam மாவு ரெடி ஆயிருச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து மாவை சமப்படுத்தி விட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் கம்மியான அளவில் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதிக குவாலிட்டியில் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு adhirasam வந்து நல்லாவே வரும். நெய் சேர்த்து சமப்படுத்திட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே ஊற வச்சிருங்க. நான் நைட்டு வந்து மாவு ரெடி பண்ணினேன். மறுநாள் காலையில் adhirasam சுட்டு எடுக்கலாம்.
நைட்டு ஃபுல்லாகவே மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கையால் நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுது அப்படின்னா கை சூடு தாங்குற அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நியை வந்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பிணையும் போது வெந்நி கூட தேவை கிடையாது, நல்லாவே இலக்கம் கொடுத்துரும். இப்போ அதில் ஒரு சின்ன அளவு உருண்டைகளாக எடுத்து கைட்டை உருட்டிட்டு வாழை இலை அப்படி இல்லைன்னா பால் கவரு, பிளாஸ்டிக் கவரு எதுனாலும் எடுத்துட்டு கையால் இந்த மாதிரி தட்டிட்டு நடுசில் ஓட்டை போட்டு adhirasam சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஓட்டை போட மாட்டேங்க அப்படின்னா அப்படியே தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து ஓட்டை போட்டு தான் செய்வேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடானதும் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு தட்டி வச்சுருக்க அதிரசத்தை போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே கரண்டி போட்டு மாற்றி போடாதங்க. அது மேலே வந்து எலும்பி வந்ததுக்கப்புறம் கரண்டியால் திருப்பி போட்டுக்கலாம். தீயை வந்து மீடியமாக வச்சு சுடுங்க, ஹையாக வைக்காதங்க, கரிஞ்சு போயிடும். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு கரண்டியால் இன்னொரு கரண்டி வச்சு இந்த மாதிரி புனிஞ்சு விட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெய் எல்லாம் வந்துடும். adhirasam செய்யறதுக்கு இனிமேல் ரொம்ப கஷ்டப்படாதாங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே adhirasam வந்து செய்ய தெரியாதவங்களும் செஞ்சிடலாம். மீத மாவையும் நான் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த தீபாவளிக்கு adhirasam கடையிலலாம் வாங்காதங்க. ரொம்ப சிம்பிளாக செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். தீபாவளிக்கு இந்த மாதிரி அதிரசத்தை செஞ்சுட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவு, கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். adhirasam பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியாக அழகாக வந்திருக்குது. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எண்ணெயில் போட்டதும் adhirasam பிரிஞ்சு வரவே வராது. ஒரு கிளாஸ் மாவுக்கு எனக்கு ஒம்பது adhirasam வந்தது. இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.